வணக்கம் நண்பர்களே, இது True Real Estate Coimbatore. இது வந்து பாத்தீங்கன்னா pothanur Chettipalayam ரோட்ல Brindavan school கிட்ட, அதாவது மயிலாடும்பாறை ஸ்டாப்ல வந்து Brindavan school கிட்ட இருக்கோங்க. இந்த Brindavan ஸ்கூல்ல இருந்து நியர்பை, அதாவது ஒரு நூறு மீட்டர் கூட இல்லைங்க, நம்ம சைட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. அதாவது அந்த ஸ்கூல்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி ரோடு தார் சாலை இருக்குங்க. உள்ள வர தார் சாலை வந்து முப்பது அடி தார் சாலைங்க. இது வந்து சென்னை டிடிசிபிங்க, டிடிசிபி சைட்டுங்க. இது நூறு பர்சன்ட் லோனுக்கு நீங்க போய்க்கலாம். இது இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்ஸ் பாத்தீங்கன்னா மூணாம் நம்பர் சைட்ஸ், அதாவது கிழக்க பார்த்தோம், ஏழாம் நம்பர் சைட்டு மேற்க பார்த்த சைட்டும் இங்க அவைலபிள் இருக்குங்க. இந்த சைட்டு பா சைட் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட், ரெண்டே முக்கால் சென்ட் இருக்குதுங்க. இதை பத்தி உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வீடுகள் நிறைந்த இடங்களா தான் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாவே பாருங்க, நிறைய வீடுகள் இருக்கு. நீங்க உடனடியா வீடு கட்டிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஏற்ற இடம் இது. இந்த இடங்க உங்களுக்கு ரோடும் போட்டிருக்காங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்க இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் பக்கத்திலேயே இருக்குது. அதுதாங்க department store, school, department store. அங்க பாருங்க, அந்த மெயின் ரோடு, அந்த பஸ்ஸுகள் போறதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மெயின் ரோடுங்க. அதனால ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் கூட இல்லைங்க, அந்த அளவுக்கு பக்கத்திலேயே இருக்க சைட்ஸுங்க. நிறைய பேர் சைட்ஸ் வந்து பக்கமா இருக்க மாதிரி காட்டுங்க, ரோட்ல இருந்து பக்கமா இருக்க மாதிரி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனாலதான் அதுக்கு உங்களுக்காக தாங்க இந்த சைட்ஸ். இந்த சைட்ஸை பத்தி மேலும் உங்களுக்கு டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே என்னோட நம்பர் இருக்குங்க. அதுக்கு போக இதுக்கு லோனுக்கு ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் நாங்க பண்ணி தரோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் போய்க்கலாம். இந்த கவர்மெண்ட் பேங்க்னாலும் பிரைவேட் பேங்க்னாலும் நாங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை அந்த மாதிரி பண்ணி தரதா இருந்தாலும் நாங்க பண்ணி தரக்கு அவைலபிள் இருக்கோங்க. நாங்க வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு மேலும் இதை பத்தி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாங்க. நாங்க அவைலபிள்ஸ் இருப்போங்க. எப்ப வந்தாலும் நீங்க வந்து இதை பாத்துக்கலாங்க, இந்த இடத்த பாக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி.